ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் ஏய், ஆம்பளை ஆம்பளை மாதிரி ஆய்வாத, பொம்மையாட்டி மாதிரி ஆய்வு.
ஐயோ, என் மரும வந்தா சூப்பரா வச்சு பார்த்துருப்பனே.
ரசம் வச்சா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி வைப்பாளே மருமு.
என்ன விட்டு போயிட்டடி சார்.
அது மாதிரி அழிவாத, அசிங்கமாக்குதுமா.
ஏ ராசாத்தி போயிட்டேடா.
என்ன டூருக்கா போய்க்கிறா, ராசாத்தி போயிட்டா போயிட்டானுங்கிறா.
ஒரு வார்த்தை சொல்லலையேடா, ஒரு வார்த்தை சொல்லலையே.
அவன் ஒரு வார்த்தை சொல்லாத போயிட்டாலே வருவாங்க.
எங்கடிக்கிற ராஜாத்தியா?
ஆ மரும சுத்தமாக செத்துட்டா.
ஓ ராஜாத்தி சுத்தமா சேர்த்துட்டாளவா?
அண்ணா, மருமக ராஜாத்தி அம்மா.
ஆ ஆமா அம்மா பீஸ் ஊத்தி
அட பாவி, கம்முன்னு அடிடே பாவி. அருவுக்கு தாடா உனக்கு.
மெத்த மேல இருந்து இறங்கி வந்து வாதிப்பாங்க.
யாரு?
அங்க பார்த்து கம்மி ஆட்டினுங்கிற.
நான் யார் அவன்? அந்த யமனுக்கு கண்ணு இல்லடா பாவி.
யமனுக்கா? யமனியா கேக்குற? யமனு உனக்கு தெரியுமா? ரெண்டு பேருக்கு லிங்கா?
ஏ லிங்க் இல்லடா, என் கனவுல வருவாரு அப்பா அப்பா.
ஆ
ஏய், அப்ப நானு எவன் வரானா?
தாலி கட்டணூர் தாலி கட்டணூர் கனவுல வரல.
நான் என்னாச்சு?
ஐயோ பாவி,
நீ ஒப்புக்கு சேப்பன் தான் போ.
சும்மா நீ வர அந்த ஆள் கோச்சுக்கு போறாப்ல.
ஆ ஆ
அட பாவி, ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. என்ன போன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
மரும உயிரை பிடிக்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? சொல்லலாம் தான் பார்த்தாராம்மா, போன் பண்ணலான்னு பார்த்தாராம்.
ஆ எந்த நம்பரு?
ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சான். பம்பாதே.
அட யார் யார ஒன்பது?
ஏ முதல்ல டபுள் ஒன்பது இல்ல, ஆரம்பம் டபுள் ஒன்பதுமா, அதுல ஒரு நம்பர் மிஸ் ஆகி போச்சான்.
நல்லா கைட்டு போடுவேன் நானு. ஆ நம்பர் சரியா கொடுத்தாடா பாவி.
எந்த தேவடியா காலையில விட்டாலோ. ஏய் கம்முனு கிட்ட வராத, கம்முனு
போயிட்டாலே அவ போன பிறகு சத்தியமா நான் உயிரோடு வாழ மாட்டேன்டா.
சாவு பாரியா.
ஆமா எப்பா எப்ப பாவி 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 கரண்ட் அப்படியே ஏ ராஜா
இந்தா கரண்ட்ல கை வச்சு சாவு சாவுமா.
இளவரசி ஆண்டாடு வாரம் வாழ்ந்தவர் என்றாலும் ஆண்டவர் மேலும் இல்லை மானத்தில் சொல்லுவாங்க.
போயிட்டாலடா.
இதுதான் தளபதியா இருக்கணும்.
உலகத்திலே அவளை நினைத்து நீங்க வாடுறீங்க. உலகத்தில் பிறந்தவர் அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் செய்கிறார்கள். ஏதோ விதிவாசம் கண்ணகிக்கு இங்கு வாழ கொடுத்து வைக்கவில்லை.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
பாய் முண்டா பாதியிலே போயிட்டா. அவளை நினைத்து காலம் போது நீங்க வாழ்வதை விட வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வதே காலம் சிறந்தது.
சைலண்ட்.
தளபதியாரே, நீங்கள் கூறு பார்த்த முறைதானா? கண்ணகி நினைத்த நினைத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை மலர்ந்து நான் சீரு சிறப்போடு வாழதான் முடியுமா தளபதியாரே?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அது ஒருபொழுதும் நடக்காது தளபதியார், ஒருபொழுதும் முடியாது.
இளவரசி நீங்க ஆயிருங்க. நீங்க ஆயிரத்தை பார்த்தா
ஐயா அழாதீங்க, ஐயா அழாதீங்க. பெத்தெடுத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அம்மாவுக்கு ஆசை இருக்காதா?
ஆ
பாதியில வந்தவளை நினைச்சு நீங்க அழுவுறீங்க. பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்து சிரிச்சு காட்டுது பாரு.
பத்து
பாப்பல பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு பத்தின்னு எரியுது ஐயா. அப்பா பாருங்க என்னதான் பண்றது தெரியாத அவர் பாட்டு நடப்பணமா அழுதுகிறார் ஐயா. ஐயா நீங்க மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்கன்னா அந்த கண்ணுக்கே மறுபடியும் வந்து உங்களுக்கு குழந்தையா பிறந்தாலும் பிறப்பா ஐயா.
குழந்தை பிறக்கலாம்ல?
அன்பு, நீ கூறுமாறு உண்மைதான்.
ஏ
ஏனென்றால் என்னுடைய விதிவசம் கண்ணை என்னை விட்டு பிரிந்து விட்டாள். என்னை இல்லத்தை தாய் தந்தைகள் என்ன தவறு செய்தார்கள்? எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பேர குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்காதா?
அது தப்பா? அதானே.
அன்பு, என்னுடைய தாய் தந்தைக்காக நான் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறேன்.
அது போதும் ஐயா, அது போதுங்க. அந்த ஒரு வார்த்தை போதும்.
டேய் சம்மந்தம் தானே, நீ
போ
சம்மதம்மா?
போய் ஓய்வு போ.
நீ போ
பின்னாடி போன. ஏய் போடா
சந்தோஷமாப்பா.
நீ போ போ.
போடா. தளபதியாரே, திருமணத்தில் என்னுடைய மகன் ஒத்துக்கொண்டான்.
அண்ணா, இது ஆறப்படக்கூடாது.
ஆமா
சூட்டோடு சூடா திருமணம் முடிச்சு வச்சாதான் நம்மளுக்கு நன்மை.
புறப்படு.
பெண் பார்க்கலாம்.
வாங்க.
ஓ
என்னங்க என்னங்க எங்க போறீங்க?
பெண் பார்க்கட்டுமா?
போயா
அட சும்மா இருக்க, நீங்க வேற.
ஏன்
ஏன் என்ன?
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்துல என்ன கையேந்தணும்.
நம்ம தோட்டத்துல எதுக்கு கவுரு நான் தானே விட்டுக்கிறான்.
ஏய் அதுல என் அண்ணன் பண்ணு இருக்கானே காவேரி, அண்ணன் பண்ணு காவேரி.
ஆ யாரா?
டேய் ஏன்டா வாயில ஏன் ஏய் ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
சாமியே சாமியே சாமியே, உன் காலில் கூட வீரு சாமி. நான் இது வரல யார் காலில் வீது இல்லை சாமி. தயவு செய்து சொந்தத்துல பொண்ணு எடுக்காத ஐயா.
ஏன்டா ஏன் ஏன்
அதுவும் உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
ஏன்டா வேணான்ற?
ஏண்டா பாவி?
சொந்தத்துல பொண்ணு எடுக்காதீங்க. எங்க அம்மா அப்படித்தான் சொன்னாங்க.
ஆ
சொந்தத்துல பொண்ணு கட்டுறா, சொந்தத்துல பொண்ணு கட்டுறான்னாங்க.
ஆ ஆ
எங்க அக்கா பொண்ணு கட்டினா ஐயா, கல்யாணம் பண்ண மூணே நாள் மொத்த பொண்ணு வாரிக்குன்னு பேக்கற ஐயா ஓட்டான்.
ஏன்டா ஓடுனா?
மூணே நாள் இல்லையா?
நான் ஒண்ணுமே பண்ணல ஐயா.
அதான்டா கல்யாணம் பண்ணா எதுவும் பண்ணாத இருந்தா ஓடுறா.
தப்பு என் மேல தானாப்பா.
பின்ன என்ன?
ஏய்
இருந்தாலும் பரவாயில்லைங்க, அம்மா சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, தயவு செய்து வேணாங்க.
டேய் யாராவ? டேய் நீ
டேய்
இந்த மாதிரி என் நாக்கு என் நாக்கு கருநாக்கு.
என்னடா சொல்றது, நான் என்னடா கேக்க?
ஆமா.
குமாரா
அட பாவி, டேய் நான் வந்த பிறகுதான்டா ஆடாச்சி மாடாச்சி கோயாச்சி.
ஆ ஆமா ஏ குஞ்சாச்சி.
டேய்
ஏய் போய் குதிரா.
ஏய் அம்மா இந்த அரண்மனை கால் எடுத்து வச்ச உடனே
வச்சா பாரு.
அரண்மனையில அறுபது பசுமாடு இருந்து மொத்தம் சேர்த்து போச்சு.
டேய் யார் ராமன்?
அவ்வளவு கால் ராசி கா வாடகாலா பீடகாலா.
எந்த பெருமை யாருக்கு தெரியும்?
ஆ ஆமா ஆமா வானாங்க, சொல்றது கேளுங்க.
என் ஆத்துக்காருக்கு தான் தெரியும். ஆமாண்டா.
சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
டேய் யார் ராமன்? வேலைக்கார நாயே, நீ சொன்ன நான் கேட்கணுமா?
ஆ என்ன தெரியும் உனக்கு?
அவன் வேலைக்காரன், அவனுக்கு என்ன தெரியும்? என்ன போடா, பணம் பணத்தோட சேரணும், ஏனும் எனத்தோட சேரணும். சொந்தம் தான்டா, காலம் முழுக்க சோறு போட சோம்பேறி.
ஏய் வானாயா, சொன்னா கேளியா?
ஏய்
ஏய் சொந்தத்துல பொண்ணு எடுக்காதியா? இந்த மாதிரி குடும்பம் கட்டுறான்.
தேரோட்டமா நோட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான்.
விளையாடு.
சம்பாரம் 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 சம்பாரம்.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு. நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக அழைச்சி செல்லம் தளம் பாட்டி மலை போட்டி மலைத்து கண்ணாலே கட்டி வைக்கவா ராசாவி கையால் கட்டி வைக்கவா கண்ணாலே கட்டி வைக்கவா இராசாவி கையால் கொட்டி வைக்கவா. பொன்னான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ பொன்னான நெஞ்சம் நியாயம் தானாதோ கண்ணில் என்ன முடிவை சொல்லம்மா. வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் மனதில் கருமத்திரம் தந்தேன் என் நண்பர்களுக்கு வணக்கம். அச்சம் ஞானம் மடம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபோலே பெண்ணாவாள். ஆமாம், குணபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து காவேரி காவியா என்று பெயர் பெற்று நாம் இருவரும் வாழ்ந்துட்டு வரோம்.
ஆமாண்டி.
சென்று தாய் தந்தை சந்திக்க வேண்டும். வா போகலாம்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
ஆமா அந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.